Hi friends, welcome back to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத வெறும் 3 இன்க்ரீடியன்ட் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு Hair dye ரெடி பண்ண போகிறோம். இதில் நீங்கள் 2 ஸ்பூன் மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணி உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே எல்லா நரைமுடிகளும் மறைஞ்சி கருகருன்னு மாறும். ஓவர் நைட்லாம் ஊற வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த ஹேர் டையை நீங்கள் 2 மெத்தடாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை, எப்படி யூஸ் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போல்லாம் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இந்த Hair dye ரெடி பண்ணுறதுக்கு இப்போது ஒரு 3 பொருளை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிறது வெங்காயத்தோட தோல் தான் எடுத்திருக்கேன். 3 வெங்காயத்தோட அந்த மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம ஆனியனை ஹேர் பேக்காகவும் ஹேர் டைலையுமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஈவன் அந்த தோல் மட்டும் இல்லை, ஆனியனும் சேர்த்துமே பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இது வந்து ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும். ஈவன் வழுக்கையாக இருக்கிற இடத்துல கூட முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மை இருக்குது. இதோட தோல் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நல்ல கருப்பாக மாறும். ஹேர் டையாக யூஸ் பண்ணும்போது இதை நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணாமல் நம்ம நல்லா வறுத்து யூஸ் பண்ணும்போது அதோட கலர் வந்து நல்ல டார்க்காக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த 3 வெங்காயத்தோட தோல் வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட இன்னும் 2 இன்க்ரீடியண்ட்டு சேர்த்து தான் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹேர் டைக்கு ஒரு இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறேன். ஒருவேளை இரும்பு பாத்திரம் இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக வேறு ஏதாவது ஒரு பாட்டம் வந்து கனமாக இருக்கிற மாதிரி ஒரு பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை ரொம்ப நேரம் நம்ம வறுப்பட்டு கருப்பாக மாறுற வரையும் வறுப்படும் போது புகஞ்சிட்டு வரும். ஸோ பாத்திரம் வந்து அடி கனமாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இது இப்போ வெங்காயத்தோட தோல் நல்லா வறுப்பட்டு ஃபுல்லாக அந்த ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடுக்கு மாறும். அது வரையும் கம்ப்ளீட்டாக வறுத்த பிறகு தான் லாஸ்ட்டு 2 பொருளையும் இது கூட ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ தேவையோ அந்த டைமில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாக்ஸில் போட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் 3 வெங்காயத்தோட தோல் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்க போகிறீங்கன்னா ஸோ நம்ம சேர்க்குற ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இதை இடையிடையே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் கம்ப்ளீட்டாக அந்த கலர் மாறி வரும். ஸோ இப்போ இந்த வெங்காயத்தோட தோல் கம்ப்ளீட்டாக எந்த அளவு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவு கலர் நல்லா மாறின பிறகு நம்ம ஒரு ஸ்பூன் டீ பவுடர் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இடையிலேயே ஆட் பண்ணிடாதீங்க. இந்த கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆன பிறகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். எந்த டீ தூள் ஆட் பண்ணாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடி, ஆம்லா பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த 3 வெங்காயத்தோட தோலுக்கு இந்த ரேஷியோ நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணுறீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது டீ பவுடர் 2 ஸ்பூன், நெல்லிக்காய் பொடி 2 ஸ்பூன், அந்த ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க.
இந்த டீ பவுடரும் நெல்லிக்காய் பொடியும் உங்களுக்கு வந்து ட்ரை ரோஸ்ட் ஆகிறதுக்கு டைம் ஆகாது. அதனால தான் கடைசியாக சேர்க்க சொல்கிறேன். இந்த சூடுலேயே பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் பொடியெலாம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் அதை வந்து லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணும் போதே கலர் சேஞ்ச் ஆகி வரும். வெங்காயத்தோட தோல் கலர் மாறி வரதான் டைம் ஆகும். ஸோ இது நல்லா ஃபுல்லாக வந்து கருப்பாக மாறும். கொஞ்சம் இடையில வந்து இருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தோல் லைட்டாக ப்ரௌனாக தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. பட் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கருப்பாக மாறி வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இது கடாயிலே இருக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஒரு பிளேட்டில் கொட்டி நான் ஆற வச்சுக்கிறேன். இது நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும் போது நீங்கள் அரைச்சி எடுக்க வேண்டாம். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பவுடர் பண்ண பிறகு இது கூடவே ரொம்பவே முக்கியமான ஒரு மூலிகை பொடி சேர்க்க போகிறோம். அதை நீங்கள் ஆட் பண்ணி அப்ளை பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட் பார்ப்பீங்க. நல்லா எவ்வளோ கிரே ஹேர் இருந்தாலுமே மறைஞ்சி கருகருன்னு மாறும். இல்லை நிறையா இருந்தாலும் சரி, இல்லை நிறைய கிரே ஹேர் இருந்தாலுமே அந்த ஒரு பொருளை நம்ம சேர்த்து அப்ளை பண்ணும்போது நல்லாவே பெர்மனெண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இதை இப்போ அரைச்சி கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இருந்தாலுமே நம்ம இந்த பவுடரை டேரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. உங்களுக்கு அந்த நைஸ் பவுடராக இருக்காது, ஒரு மாதிரி கொர கொரப்பாக தான் இருக்கும். அதனால் நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பவுடராக நம்ம சலிச்சு எடுத்துக்கும் போது ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிச்சிக்கும், நல்லா ஒட்டி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்ளை பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா சலிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா இது ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவு தான் கிடைக்கும் நமக்கு. மேலே கொஞ்சமாக இந்த ஃபில்டரில் நிற்கிறது கூட இன்னும் ஒரு தடவை கூட நம்ம பவுடர் பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன் இந்த பவுடரை பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பவுடரை வெறுமனே நீங்கள் வந்து கோகோனட் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் கலந்துட்டு நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரையும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பவுடராக ஸ்டோர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா 3 மாதம் வரையும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. பட் ஆயிலில் மிக்ஸ் பண்ணிக்கும் போது வாரத்தில் ஒரு நாள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அது அப்படியே எங்கெல்லாம் கிரே ஹேர் தெரியுதோ அங்கெல்லாம் டச்சப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுடலாம். ஹேர் வாஷ் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. நல்லாவே அந்த கிரே ஹேர்லலாம் நீங்கள் நார்மலாக ஆயில் அப்ளை பண்ண மாதிரி தான் இருக்கும். முகத்துலலாம் வடியாது. ட்ரை ஆன பிறகும் தெரியாது, Hair dye அப்ளை பண்ணியிருக்க மாதிரி தெரியாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை நிறையா இருக்குது, இல்லை உங்களுக்கு அப்பப்போ அங்கங்கே நரைமுடிகள் வந்து தெரியும் போதோ, இது புதுசாக கிரே ஹேர் க்ரோ ஆகும்போதோ அந்த இடத்துல நீங்கள் ஈஸியாக டச்சப் கொடுத்துக்கலாம். Hair dye வந்து எல்லா டைமும் போடாதப்போ இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை நீங்கள் ஒரு டச்சப் மாதிரி யூஸ் பண்ணி கவர் பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டாக ஒரு 10-15 நாளைக்கெலாம் அந்த கலர் நிற்கணும். அப்படியே தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நல்ல நிரந்தரமாக உங்கள் முடியை கருகருன்னு மாற்றணுன்னா நீங்கள் இது கூட இன்னும் ஒரே ஒரு முக்கியமான மூலிகை பொடி ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஹெர்பல் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலை பொடி தான் சேர்க்குறேன், இண்டிகோ பவுடர். இந்த அவுரி இலை பொடி நான் எனக்கு வேண்டிய அளவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் 2 ஸ்பூன் வரையும் ஆட் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் அந்த நம்ம வறுத்து வச்ச பவுடர் 2 ஸ்பூன் சேர்க்குறீங்கன்னா அவுரி இலை பொடி 2 ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நீங்கள் வந்து டீ டிகாக்ஷன் மாதிரி வச்சும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறுமனே ஆலிவேரா ஜெல் யூஸ் பண்ணி கலந்துக்கோங்க. ஸோ இது மாதிரி ரெடிமேட் ஆலிவேரா ஜெல் உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்குது. ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி ஆலிவேரா ஜெல் யூஸ் பண்ணுங்கள். க்ரீன் கலரில் இருக்கும் சிலது, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க வேண்டாம். இந்த ஆலிவேரா ஜெல் வந்து எவ்வளோ தேவையோ ஸ்மூத் பேஸ்ட்டாக வர அளவு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்கேல்ப்பும் ட்ரை ஆகாது. நிறைய பேருக்கு இண்டிகோ பவுடர் சேர்க்கும் போது முடி வறண்டு போகுது, ஸ்கேல்ப் ரொம்ப வந்து ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. நல்ல அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட், அதாவது ஈரத்தன்மையை தக்க வச்சுக்கும். ஸோ முடியும் வறண்டு போகாது, ஸ்கேல்ப் வந்து ஓவராக ஹீட் ஆகுது, ட்ரை ஆகுதுன்ற பிரச்சனையும் இருக்காது. ஸ்மூத்தாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஹேர் நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக மாறும். ஆலோவேரா ஜெல்லும் ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவு ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கும்போது உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக ட்ரையான ஹேரில் போடுங்க. நல்லா வந்து ஆயில் இல்லாத ஹேரில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா ட்ரையாக சுத்தமாக இருக்கக்கூடிய ஹேரில் போட்டுட்டு ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் விடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்போலாம் போட வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங்கில் வீக்லி 2 டைம்ஸ் போடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு தடவை இல்லை 2 தடவை போட்டாலே போதும். கண்டினியூவாக நீங்கள் போட்டுகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அந்த வெள்ளை முடிகள்லாம் லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஒரு 2-3 தடவை போடும்போதே நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல கருமையாக மாறும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பவுடரையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போல்லாம் தேவையோ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவுரி இலை பொடி மட்டும் கலந்துக்க வேண்டாம். அதில் அவுரி இலை பொடி தனியாகவே நல்லா ஏர்டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைங்க. அது வந்து இந்த பவுடரோட மிக்ஸ் பண்ணும் போது மட்டும் அவுரி இலை பொடியை சேர்த்தா போதும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கக்கூடிய ஒரு லாங் லாஸ்டிங் ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் உங்கள் கிரே ஹேரில் டச்சப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 2 விதமாகவும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நிறைய hair care, skin care videos பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.